Hi friends, welcome to KPS nursery garden. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடனே அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறாங்கன்னா வச்சுக்கோங்களேன், எல்லாமே ஆன்லைன் புக் பண்ண பிளான்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய செடி இருக்கும், எந்த மாதிரிலாம் நாங்கள் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறோம் அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா லைனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன செடிகள் எந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குற செடி பார்த்தீங்கன்னா இட்லி பூ வைக்கும், எக்ஸோரான்னு சொல்லுவாங்க. ரெட் கலரு பாருங்கள், பட்ஸோடு போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? பட்ஸோட நல்லா சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி வந்து செடிகள்லாம் வேணும்னு நினச்சா நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்ற மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக கேட்லாக் வந்துடும். ஓகேங்களா? அது பார்த்து நீங்கள் செடியோட ரேட்டு ப்ரைஸ் எல்லாமே இருக்கும், அதை பார்த்து புக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் அனுப்பிவிட்ருவோம். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா செண்பக பூச்செடி சூப்பரான 4 ஃபீட் ஹைட்டில் சூப்பராக போயிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தாராபுரம் போகிற பார்சல் அருமையாக போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மனோரஞ்சிதம். ஓகேங்களா? மனோரஞ்சிதம் பாருங்கள், எலுமிச்சை கன்று தான் தோட்டத்துக்கு போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம்பாஸ் மேங்கோ. இது பார்த்தீங்கன்னா நாவல். ஓகேங்களா? ஜம்மு நாவல், முல்சீத்தா, சப்போட்டா இதெல்லாம் போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சீட் ஃப்ரீ ஜாக். ஓகேங்களா? சீட் ஃப்ரீ ஜாக் இலையை பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக இருக்கும். கோற்று கோணம் மேங்கோ. ஓகேங்களா? ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. கறிப்பலா நமக்கு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இப்போ நியூ ஸ்டாக் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா கோற்று கோணம். இது பார்த்தீங்கன்னா ரெட் நெல்லி. ஓகேங்களா? சிவப்பு கலர் நெல்லிக்காய் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா கெமிலியா. கெமிலியா பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணியிருக்காங்க, ஒரு செடி விழுப்புரம் போயிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா பங்கனப்பள்ளி. ஓகேங்களா? பங்கனப்பள்ளி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பங்கனப்பள்ளி வந்து பெரிய செடி ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட் அமெரிக்கன் ரெட் பால்மர் பெரிய செடி. ஓகேங்களா? கிட்டத்தட்ட சூப்பரான பிளான்ட்டு, கிட்டத்தட்ட 10 ஃபீட் எபோவ் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இமாம் பசந்த்து. இது பார்த்தீங்கன்னா லிச்சி. இது பார்த்தீங்கன்னா ட்ரீ ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பட்டன் ட்ரீ ரோஸு. செண்பக பூச்செடி ஒயிட் கலர் பாருங்கள், பூக்களோட அழகாக போயிட்டு இருக்குன்னு. கும்மு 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 நிறைய வாசனை இருக்குது, நல்லா சென்ட்டு மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா கறிப்பலா. ஓகேங்களா? கறிப்பலா போகிற இலையை பாருங்கள். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கறி மாதிரி இருக்கும். இது பலா வெரைட்டி தான். இது வந்து குழம்புக்கு பொரியல் செய்கிறாங்க இந்த மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா பால்சா ஃப்ரூட்டு. இது பார்த்தீங்கன்னா அபியூ. ஓகேங்களா? அபியூலே பார்த்தீங்கன்னா ஹோம் கிரவுண்ட் பிளான்ட்டு சூப்பராக இருக்குது பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் கொய்யா, முந்திரி கொய்யா, வெல்வெட் ஆப்பிள். இது பார்த்தீங்கன்னா மியாசாகி மேங்கோ. ஓகே, ஆனால் வேர்ல்டான ஃபேமஸான ஒரு எக்ஸ்பென்சிவான மேங்கோ வெரைட்டி. இது பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யா மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா டைமண்ட் ரிவர் லாங்கன். அடுத்து பார்த்தீங்கன்னா மகிழம் பூச்செடி, ரெட் கலர் கொடி ரோஸ் பாருங்கள், அழகழகாக போயிட்டு இருக்குது. உங்களுக்கு ரெட் கலர் கீப்பர் கொடி வேணும்னா செடி வாங்கிக்கலாம். ரோஜா பூலே கொடி டைப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா rose apple, peanut butter, abiu. இது பார்த்தீங்கன்னா பேரிக்காய், இதெல்லாம் போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பனானா சப்போட்டா, ஸ்ட்ராபெரி கொய்யா, இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வெரைட்டிஸ் எல்லாமே பேக்கிங் ஆகி போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லங்கோட். லங்கோட் பார்த்தீங்கன்னா பூக்களோடு போயிட்டு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நாக்பூர் சாத்துக்குடி, கிட்டத்தட்ட 4 ஃபீட் ஹைட்டில் மேலே இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா சண்பக பூச்செடி. இது பார்த்தீங்கன்னா புலாசான். புலாசான் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 3-4 பிளான்ட் தான் இருக்குது. அது எல்லாமே புக்கிங் ஆகிடுச்சு. ஏன்னா கேட்டதுனால 3 பிளான்ட்ஸ் மட்டும் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருந்துச்சு. ஓகேங்களா? இது எல்லாமே ஆன்லைன் புக்கிங் பிளான்ஸ் தாங்க. இந்த மாதிரிலாம் பிளான்ஸ் வேணால் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா பிளான்ஸும் கிடைக்கும். கிட்டத்தட்ட பிளான்ட்டோட ஹைட்டு, ரேட்டு எல்லாம் ப்ரைஸ்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு தேவைப்பட பிளான்ஸ் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? Thank you to all. அடுத்தடுத்த வீடியோ சந்திக்கலாம்.